7 தலைமுறை பாவங்களைப் போக்கும் பச்சரிசி. ஒருவர் 7 தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும், இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் என அனைத்தும் தீருவதற்கு சனிக்கிழமையன்று பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகப் பெருமானை 3 சுற்று சுற்றிவிட்டு அந்த அரிசியை விநாயகரைச் சுற்றி போட்டால் அதை எறும்பு தூக்கிச் செல்லும். அப்படி தூக்கிச் சென்றாலே நமது பாவங்களில் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். அப்படி தூக்கிச் சென்ற பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழை காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ளும். எறும்பின் எச்சில் அரிசிமாவின் மீது பட்டதும் அதன் கெடும் தன்மை நீங்கிவிடும். இந்த பச்சரிசி மாவை சாப்பிடுவதற்கு அவை 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்படி 2.25 வருடங்கள் வரை எறும்பு கூட்டில் இருப்பதை 33 கோடி தேவர்கள் கவனித்துக் கொண்டிருப்பார்கள். 2.5 ஆண்டிற்கு ஒருமுறை கிரக நிலை மாறும். அப்படி மாறியதும் அதன் வலு இழந்து போய்விடும். இதனால் நாம் அடிக்கடி பச்சரிசி மாவினை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். ஓர் எறும்பு சாப்பிட்டால் 108 பிராமணர்கள் சாப்பிட்டதற்கு சமம். இதனால் சனி பகவானின் தொல்லைகள் கூட நம்மை தாக்காது. ஏழரைச்சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி முதலிய எல்லா சனிதோஷமும் இதில் அடங்கும். காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவா. மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர. ஹர ஹர சங்கர.